எனக்கு வந்து செக்ஸ் பண்ணு இன்ட்ரெஸ்ட்ல இருக்கேன் பட் என்னோட பிறப்பொறுப்பானது இதாகுது எக்ஸ்பிரஷன் தான் ஆகுது அதாவது செக்ஸ் பண்ண முடியல திருமணம் செஞ்சு வரைக்கும் என்ன பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆனா எவ்வளோ நேரம் பண்ணாலும் எனக்கு விந்து வெளியே வர மாட்டேன் இந்த ப்ராப்ளம் உள்ளவங்க ஆணூறு பேர் எழுச்சி பேரும் ஆனா விந்து வெளியே வராது ஏன்னா அந்த விதைப்பையில் ப்ராப்ளம் இருக்கும் குழந்தை பிறக்காது விந்து வந்தாலும் குழந்தை பிறக்கும் விந்து உள்ள பண்ணாதான் பெண்ணுக்கு என்ன பிறகு நடக்கும் என்ஜாய்மெண்ட்டும் பண்ணுவாரு ஆனா அந்த விந்துல வந்து பார்த்தீங்கன்னா

சோ நம்ம மருத்துவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஒரே ஒருத்தர் சொல்லுங்க அண்ணன் சிலேஸ்வரர் ஹெல்வேர் கேர் பிரைவேட் லிமிட்டடோட நிறுவனர் இவர் தான் ஸோ இவரோட்ட பாத்தீங்க அப்படின்னா எல்லா செக்ஷுவல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்குது ஸோ நீங்க உள்ளூரா இருந்தாலும் சரி வெளியூரா இருந்தாலும் சரி வெளி நாடா இருந்தா கூட சரிங்க உங்களோட பிரச்சனைகளை வந்து ஈஸியா சொல்யூஷன் கண்டுபிடிச்சு அதுக்கான மருந்துகளை கொரியர் மூலியமா கூட அனுப்பிடுவோம் நீங்க வந்து கூட வாங்கணும் அவசியம் இல்ல கால் பண்ணா போதும் சோ இன்னைக்கு வந்து நம்மளுடைய நேர்கள் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு ஸோ எனக்கு வந்து நான் வந்து செக்ஸ் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட்ல இருக்கேன் நான் போறேன் பட் என்னோட பிறப்பொறுப்பானது என்ன பார்த்துன்னா விரிவா அதாவது இதாகுது எக்ஸ்பிரஷன் தான் ஆகுது பட் என்னால அந்த ஃபீல் அதாவது செக்ஸ் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு அதாவது அவருக்கு ஆசை இருக்கு பட் அவருக்கு அந்த அனுபவிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி அந்த கொஸ்டின்ஸ் வந்துருக்கு ஸோ அதுக்கான பதில் சொல்லிடலாமா அதாவது பெரும்பாலும் ஆண்களுடைய வயசு இருக்கு மேடம் இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு முப்பது நாற்பது ஐம்பது நிறைய காலர் வராங்க நிறைய வாட்ஸ்அப்ல அனுப்புகிறாங்க எனக்கு எழுபது எனக்கு எழுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு ஐம்பதுன்னு பெரும்பாலும் வயசுக்கு தகுந்த மாதிரி இளமையில் நல்ல ஒரு ஆரோக்கியம் உள்ள ஆண்கள்லாம் இருக்காங்க ஆனால் அந்த ஆரோக்கியமுள்ள ஆண்களும் நிறைய நான் சொல்லியிருக்கேன் ஆரோக்கியமுள்ள ஆண்கள் நம்ம பற்றி பேசவே தேவையில்ல ஆரோக்கியம் இல்லாத ஆண்கள் என்ன என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு இருபது வயசு அந்த உணர்ச்சி ஆரம்பிக்கும் போது இந்த மாஷுபேஷன் பண்ணி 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 இந்த விந்து வெளியே வெளியேற்றாங்களா திருமணம் செய்து வைக்கிறாங்க திருமணம் செஞ்சு வைக்க இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவருக்கு உறுப்பினுடைய தன்மை வளர்ச்சி எல்லாம் வருது செக்ஸும் பண்ணுறாரு ஆனால் எவ்வளோ நேரம் பண்ணாலும் எனக்கு விந்து வெளியே வர மாட்டேங்குது ஏன்னா விந்துக்கு சுரப்பு உண்டு விந்து சுரப்பு என்பது நம்ம வித ஆண்களுக்கு ரெண்டு விதை இருக்குது லெஃப்ட் சைடில் ஒரு ர இருக்குது ரைட் சைடில் ரெண்டு வித தான் ஆணுடைய உயிர் நாடி ஒரு உயிரை உருவாக்குது ஒரு உயிரை உருவாக்குதுன்னா அந்த ரெண்டு விதையும் இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய லைஃபு இனப்பெருக்கும் செக்ஸ் எல்லாம் அதில் தான் அப்போ அந்த விதைப்பையில் வந்து பெரும்பாலும் வந்து நார்மலாக இருக்கும் இருக்காங்க சில பேருக்கு ப்ராப்ளம் உள்ளவங்க இருக்காங்க இந்த ப்ராப்ளம் உள்ளவங்க ஆணு ஒரு பேர் எழுச்சி பெறும் ஆனால் விந்து வெளியே வராது ஏன்னால் அந்த விதைப்பையில் ப்ராப்ளம் இருக்கும் என்ன ப்ராப்ளங்கள் இருக்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா விதையில் நரம்பு சுற்றி இருக்கும் பெரும்பாலும் அந்த கால்ல பாத்தீங்கன்னா நிறைய ஸ்டாண்டிங்கா நிக்கிறவங்களுக்கு அப்படியே வரி வடிவடியா அந்த நரம்புலாம் முடிச்சு மாதிரி இருக்கும் முடிச்சு மாதிரி இருக்கும் பாத்துருப்பீங்க ஸ்டாண்டிங்ல நிக்கிறவங்களுக்கு பெரும்பாலும் அந்த கால்ல வந்து பின் பக்கத்துல அந்த நரம்புகள் முடிச்சிருக்கும் இருக்கும் அது மாதிரி விதைப்பையில் வந்து வெறிக்கோசில் அப்படின்னு ஒரு நரம்பு வந்து என்ன பண்ணோம் நரம்பு சுத்திக்கும் இதுல என்ன பண்ணோம் விந்து விடாது விந்த வெளியே வராது உணர்ச்சி வரும் நல்லா என்ஜாய் பண்ணினே இருப்பாப்ல எப்படா வரும் அந்த விந்து விட்டாலும் ஒரே ஏஞ்சு போக முடியும் அவருக்கு ஒரு திருப்தி அந்த அம்மாக்கு ஒரு திருப்தி எப்படா அவரும் செய்ய செய்ய அந்த விந்து வராது ஏன் வரலை அப்படின்னா அவருக்கு விதைப்பையில் பிரச்சனை இருக்குது வெறிக்கோசல் ப்ராப்ளம் இருக்கலாம் இந்த வெரிக்கோசல் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு குழந்தை பிறக்காது விந்து வர்றதான குழந்த பிறக்கும் விந்து உள்ளே போனால் தான் பெண்ணுக்கு பிறகு நடக்கும் என்ஜாய்மெண்ட்டும் பண்ணுவார் ஆனால் அந்த விந்துல வந்து பார்த்தீங்கன்னா செமன் வெளியே வராது அது மாதிரி நிறைய ஆண்கள் இருக்காங்க அருமையான கேள்வி கேட்டிருக்காப்புல அந்த செமன் வெளியே வரலாம் என்ன பண்ணணும் அடுத்த தீர்வு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த டெஸ்டிஸில் வந்து ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ஒன்று சர்ஜரி பண்ணுவாங்க சர்ஜரி பண்ணுவாங்க அந்த சர்ஜரியில் வந்து பார்த்திங்கன்னா சில ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நரம்புகள் ஸ்டாண்டர்டாகவும் இருக்கும் சில பேருக்கு வந்து நரம்புக்கு ப்ராப்ளம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது அதெல்லாம் பெரும்பாலும் சர்ஜரியில் கை வைக்க மாட்டாங்க திருமூலம் இயற்கையான முறையில் அந்த இருக்கிற வெரிக்கோசல் ப்ராப்ளத்தை நான் சரி பண்ணுவேன் மருந்து மாத்திரைகள் மூலயமாக அந்த நரம்புகள் சரி பண்ணும்போது அந்த விதம்னா அடைப்பார்ந்து அடைப்பு வெளியே வந்துடும் வெளியே வரும்போது விந்து ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும் இது ஒரு ப்ராப்ளம் அடுத்து அதே வித சில பேருக்கு வந்து தான் இருக்கும் ஒன்னு இருக்காது ரெண்டு கோட்டம் இருக்கணும் ரெண்டு டெஸ்டிஸ் இருக்கணும் இல்லையா ஒன்னுதான் இருக்கும் ஒன்னு இருக்காது அவங்களுக்கும் அது பிறவில சில பேருக்கு உண்டு பிறவில நான் சொல்றது சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னு இருக்கும் ஒன்னு இருக்காது ஒரு விதை உள்ளவங்களா இருக்காங்க ஆண்கள் அவங்களுக்கும் இந்த செமன் வராது செமன் வந்து ரிலீஸ் ஆகாது ரெண்டு கோட்டை இருக்கிறவங்களுக்கே செமன் வரமாட்டேது ஒரு டெஸ்ட் உள்ளவங்களுக்கு எப்படி வரும் வராது அது மாதிரி உள்ளவங்களுக்கு என்ன சார் தீர்வு அப்படின்னா அவங்கள முதல்ல நாங்கள் செக்கப் பண்ணி பார்ப்போம் ஆன்ம தன்மை இருக்கான்னு முதல்ல அது மாதிரி ஒரு டெஸ்ட் உள்ளவங்களுக்கு செக்ஸ் பண்ண முடியாது ஏன்னா உணர்ச்சி கூட வராது நிறைய பேர் அந்த கம்ப்ளைண்ட்லாம் வந்திருக்காங்க செக் பண்ணி பார்த்துட்டு இவங்களுக்கு அது முடியுமா முடியாதுன்னு நாங்கள் சொல்லுவோம் முடியலாம் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம் முடியலன்னா நீங்கள் வேண்டாம் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் வேணான்னு அனுப்பிடுவோம் முடியாததை நாங்கள் செய்ய மாட்டோம் இது மாதிரி ஒன்று இருக்குது ஒரு சில ஆண்களுக்கு அதே விதை விந்து வெளியே வர மாட்டேங்குது இல்லையா அதே விதை ஆண்களுக்கு எங்கேயாவது ஏறிக்கும் இந்த குடல் பகுதியில் அந்த ஒரு விதை ஏறி போய் நின்றுக்கும் ஒரு விதை இருக்கும் ஒரு பை காலியாக இருக்கும் விதை பை காலியாக இருக்கும் இதெல்லாம் பெரிய பிரச்சனை எல்லாம் மேஜர் ப்ராப்ளம் ஆண்களுக்கு இணப்பு தேவையானது நான் என்ன சொன்னேன் ரெண்டு டெஸ்டிஸ் தான் சொன்னேன் அதுவே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பிரச்சனை உள்ளவங்களா இருக்காங்க ஒரு விதை எங்கேயாவது ஏறிக்கும் ஒரு விதை இருக்காது ஏறு இருக்கும் இறங்கு வாத நிறைய உண்டு இப்போ அந்த விதை வந்து என்ன பண்ணுறாங்க இங்கிலீஷ் ட்ரீட்மெண்ட்டில் ஆப்ரேஷன் பண்ணி அந்த விதையத்தனை வந்து அந்த பையன் வச்சுருவாங்க அப்படின்னு சொல்லிதெல்லாம் நடக்கும் அது சக்ஸஸ் ஆனவங்களுக்கு இருக்குது ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு இருக்குது இது ஒரு ப்ராப்ளம் இப்படி நிறைய விதையில் பிரச்சனை உள்ளவங்களுக்கு தான் இந்த விந்து ரிலீஸ் ஆகிறது இல்லை ஆனால் உணர்ச்சி வரும் கட்டி பிடிச்சார் மொத்தம் கொடுக்குற போது அது கட்டி பிடிக்கும்போது உணர்ச்சி வரும் ஆணு உறுப்பு பெருசாகும் ஆனால் விந்து வெளியே வராது அப்போ எத்தனை கம்பெனி சொல்லியிருக்க பாருங்கள் இது எல்லாமே இந்த விதையினால் ஏற்படக்கூடியது இவங்களுக்கு கண்டிப்பாக விந்து வெளியே வராதவங்களுக்கு வெரிகோசல் ப்ராப்ளம் இருக்கும் டெட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கும் இது உங்களுக்கு இப்படியே வாழ்க்கையில் போகும்போது குழந்தை பிறப்பு என்பது சான்ஸ் இல்லை இது மாதிரி உள்ளவங்களுக்கு ஆலோசனை கண்டிப்பாக பண்ணணும் ஏன் விந்து வெளியே வரல எல்லாருக்கும் வருது எல்லோரும் குழந்தை பிறத்துக்கு நம்மளுக்கு ஏன் விந்து வரல அப்போ எதுனா ப்ராப்ளம் நல்ல மருத்துவரை அணுகணும் பெரிக்கோசல் ப்ராப்ளம் இருக்கா ஹைட்ரோசல் ப்ராப்ளம் இருக்கா எல்லாத்தையும் பார்க்கணும் பார்த்து அது திரும்ப ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா தான் விந்து வெளியே வரும் கண்டிப்பா வந்து இது பெரிய சொல்யூஷனா இருக்கும் சோ இந்த மாதிரி கேள்வி கேட்டவருக்கு வந்து அவருக்கு மட்டும் இல்லாம அவர் சம்பந்தப்பட்டவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல சொல்யூஷனா இருக்கும் சோ இதே மாதிரி உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம தலைமை மந்திரம் யூடியூப் சேனல்ல பாருங்க இந்த மாதிரி சந்தேகம் உள்ள உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்க லைக் பண்ணுங்க சோ ஒவ்வொரு கமெண்ட்டையும் வந்து ஒவ்வொரு கமெண்ட்லயும் வந்து உங்களோட கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் நீங்க கேளுங்க கண்டிப்பா அதுக்கு சொல்றதுக்கு நாங்க ரெடியா இருக்கும் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும் நான் உங்களுக்கு தலைமை மந்திரம்